வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் railway நண்பன் சிவா. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கொடி ஏற்றுவதில் இவ்வளவு பெரிய வேறுபாடா என்னடா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுதந்திர தின விழா அன்றும் குடியரசு தின விழா அன்றும் நமது பாரத பிரதமர் அவர்களும் முதலமைச்சரும் ஆஹ், குடியரசுத் தலைவர்களும் ஆளுநர்களும் கொடியேற்றிருப்பார்கள். அதை பார்த்துருக்கோம். ஆனா இதுல பெரிய வேறுபாடுகள் இருக்கு. இது வரைக்கும் நம்ம சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கோமான்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். சுதந்திர தின விழா அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொடி வந்து அஹ், பூக்களால மடித்து அரக்கம்பத்தில் கட்டி வைத்து அரக்கம்பத்துல கட்டி அப்படியே வேகமா மேலே இழுத்து அங்க மேலே போனவ சுண்டி இழுத்து பூவை சிதற விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
दोस्तों, पंद्रह अगस्त को जब झंडे को नीचे से ऊपर लहराया जाता है और भारत के प्रधानमंत्री द्वारा इसे फहराया जाता है तो इसे ध्वजारोहण अर्थात फ्लैग होस्टिंग कहते हैं।
இதே நாம குடியரசு தின விழா அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மேலேயே பூவை வந்து முடிஞ்சு கொடியோட மேல வச்சிருப்பாங்க, சுண்டி மட்டும் இழுப்பாங்க, கீழே விழும். ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, குடியரசு தின சுதந்திர தின விழா அன்னைக்கு ஏன் அப்படி ஏத்துறாங்க அப்படின்னா, சுதந்திர தினத்துல வந்து நம்ம நம்மளுடைய நாட்டு தியாகிகள், விடுதலை போராட்ட வீரர்கள் வந்து நிறைய பேர் ரொம்ப படிப்படியா கஷ்டப்பட்டு படிப்படியா முன்னேறி நாம் வந்து என்ன பண்ணோம், ஆங்கிலேயர்களை கொடியை இறக்கிட்டு செங்கோட்டையில நம்மளுடைய இந்திய தேசிய கொடியை ஏற்றணும்.
किंतु छब्बीस जनवरी को
அதை நினைவு கூறும் வகையாகத்தான் கொடிக்கம்பத்தின் அறையில் அறையில பாதியா கட்டி வேகமா இழுத்து பூவை சிதற விட்டு நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி மெதுவா கீழே இறக்குவாங்க. இதுதான். இதே சுதந்திர நாள் அன்னைக்கு யார் கொடியேற்றுவா அப்படின்னு பார்த்தா மத்தியில வந்து செங்கோட்டையில பாரத பிரதமர் அவர்கள் கொடியேற்றுவார்கள். அதே நமது மாநிலத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா நமது மாநில முதல்வர் அவர்கள் கொடியேற்றுவார்கள் சுதந்திர தின. அதே குடியரசு தின விழாவுல ஏன் வந்து கொடியை வந்து மேலேயே சுத்தி வச்சு கட்டுறோம் அப்படின்னா, எல் மொத்த மேல, அதாவது நம்ம நாடு வந்து பல கலாச்சாரங்கள் பல மொழிகள் இணைந்த மாநிலம் ஒன்று கூடி ஒரு நாட்டின் கீழ் உள்ளது, ஒரு குடையின் கீழ் உள்ளது என்பதை நினைவுகூரும் வகையாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே கான்ஸ்டிடியூஷன் உருவாக்குறதுனால அதை கொண்டாடும் இடமாகவும் ஒரே குடையின் கீழ் அனைவரும் சமம் என்பதை உணர்த்தும் வகையில் மேலே உச்சியில் கொடி கட்டப்பட்டு சுண்டி விடப்பட்டு பூக்கள் சிதறவிட்டு கொண்டாடப்படுகின்றது. நண்பர்களே, இதுவரைக்கும் இந்த நம்ம வித்தியாசத்தை பார்ப்போம், பார்த்தோமா என்னன்னு தெரியல, இப்ப தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி குடியரசு தின விழால யார் கொடியேற்றுவா அப்படின்னு பார்த்தா, சுதந்திர நாள்ல செங்கோட்டையில் பாரத பிரதமர் அவர்கள் கொடி ஏற்றுவதை போல சுதந்திர நாளில் குடியரசு தின விழாவில் நமது குடியரசுத் தலைவர் அவர்கள் ராஜ்பவன்ல வந்து கொடியேற்றுவாங்க. அதே மாதிரி மாநிலத்துல பாத்தீங்கன்னா கவர்னர் அவர்கள் மாநிலத்துல கொடியேற்றுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.